Cheran Nagar, Lakshmi garden, Madapur, Tiruppur மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கொடுவாய் தொட்டிப்பாளையம் என்ற பகுதியில் பழனிசாமி என்பவரது விவசாய தோட்டத்தில் பழனிசாமி குடும்பத்தினரான மோகன், ருக்மணி, சுகன்யா ஆகிய மூவரும் இருந்தபோது கடந்த 3ஆம் தேதி அன்று அவர்களது உறவினர்களான ராதாமணி, சின்னசாமி, பெரியசாமி, சந்தோஷ், பூங்கொடி, பிரேமா, நந்தினி உள்ளிட்ட நபர்கள் வீடு சென்று அவர்களை கட்டை மற்றும் சீமாரில் கடுமையாக சண்டை போட்டுக் கொள்ளும் காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.